அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் விதைக்கக்கூடிய விதை என்னன்னு தெரியுமாங்க? நாம் யார் என்பதை எது தீர்மானிக்கின்றது? என்னடா விதைன்னு சொல்லிட்டு கேள்வியில் ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செயல் என்கிற விதை தாங்க. நாம் யார் என்பதை நமது செயல்கள் தான் தீர்மானிக்கின்றன. சிறியதோ பெரியதோ எப்படி இருந்தாலும் ஒரு செயலின் பின்னுள்ள எண்ணம் மிக மிக முக்கியமானதல்லவா? நற்செயல்கள் புரிவதற்கு நல்லெண்ணங்கள் தாங்க முதல் படியே. உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்கான வழிமுறைகள் நமக்கு தெரியும். ஆனால் தெரிந்தாலும் நம் நாக்குக்கு அடிமையாகிறோம், எண்ணத்துக்கு அடிமையாகிறோம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தகுந்த நேரத்தை தவறவிடுகிறோம். அதேபோல் நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்ளவும் கடைபிடிக்கவும் என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றன, அதில் எத்தனை பேர் அக்கறை காட்டுகிறார்கள் என்று பார்த்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில்தான் நாம் உள்ளோம். நம் பிள்ளைகளிடம் நாம் சுயநலத்தை மட்டுமே அறிமுகம் செய்கிறோம். இக்காலகட்டத்தில் அடுத்தவர் என்பவரை எதிரியாகவே அடையாளம் காட்டுகிறோம். நல்ல எண்ணங்கள் மனதில் படிய வேண்டும் என்பதற்காக முந்தைய தலைமுறை பெற்றோர்கள் ஒரே விஷயத்தை பலமுறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது மனதில் ஆழமாக பதிந்துவிடும். ஆனால் இப்போது அப்படி இல்லை. பெரியவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை சொன்னால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அமைதியாக இருங்கள் என்று பெரியவர்களை வாயடைத்து அமைதியாக உட்கார்ந்து வைத்து விடுகிறோம். அவர்களின் வயது, அவர்களின் அனுபவம் நம் வயதை போன்று 2 மடங்கு 3 மடங்காக இருக்கும். அதெல்லாம் நாம் கருத்தில் வைத்துக்கொள்வதே கிடையாது. என்றைக்கு நம் தலைமுறைகளுக்கு நம் பெற்றோர்கள் நம் முன்னோர்கள் சொல்லிய கருத்துக்களை தெளிவாகவும் ஆழமாகவும் சொல்கிறோமோ அன்றுதான் இன்றைய தலைமுறைகள் ஒரு வழிக்கு வருவார்கள். ஆனால் இன்றைய தலைமுறைகள் அதை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நாம் தான் அதை கொடுக்க தவறுகிறோம். அடுத்தவருக்கு இடையூறு செய்கிறோம் என்று தெரிந்த போதிலும் அதை பற்றி துளி கூட குற்ற உணர்ச்சி கொள்ளாத இளைய தலைமுறைகளை உருவாக்கி வருவது என்பது மிகவும் ஆபத்தானது. எதையும் நினைவில் வைத்துக்கொள்ளும் ஆற்றல் இல்லாத தலைமுறைகளை உருவாக்கி வருகிறது. ஏனென்றால் என்று கையில் செல்போன் வர ஆரம்பித்ததோ அன்றே உறவுகள் எல்லாம் முறிந்துவிட்டது. ஒரு வீட்டுக்குள்ளே போனால் அம்மா கையில் ஒரு செல்லு, அப்பா கையில் ஒரு செல், பிள்ளைங்க கையில் ஒரு செல்லு. திருடன் வந்துட்டு போனாலும் தெரியாது, உறவினர்கள் விருந்தாளிகள் வந்துட்டு போனாலும் தெரியாது. அப்படி இருக்குது. கடைசியில் உறவினர்களும் உள்ளே வந்து உட்காந்துட்டு அவங்களும் செல்லை தான் நோண்டிகிட்டு இருக்காங்க.
பேசுவதற்கு வார்த்தைகளை நாம் இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறோம். கம்பராமாயணத்தில் 1000 பாடல்களை மனதிலிருந்து சொல்லக்கூடியவர்கள் அன்று இருந்தார்கள். திருக்குறள், சிலப்பதிகாரம் முழுமையாக அறிந்தவர்கள். ஷேக்ஸ்பியரின் முழு நாடகத்தையும் நினைவில் வைத்து எடுத்து சொல்லும் அளவுக்கு திறன் கொண்ட மக்கள் பல பேர் இருந்தார்கள். இன்று நாம் கணனியை அதிகம் சார்ந்து இயங்குவதால் நினைவாற்றலை இழந்து வருகிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஃபோன் நம்பர், நம்ம ஃபோனும் நம்பர் என்னன்னு கேட்டாலே நம்ம செல்லை பார்த்து தான் சொல்லக்கூடிய நிலைமை. இப்படியே போனால் அடுத்த தலைமுறைக்கு தனது தாய் தந்தையின் பெயரை தவிர வேறு எதுவுமே நினைவில் நிற்காது. கவிதை படித்தல் என்பது நினைவாற்றலை காப்பாற்றும் வழி என்கிறார் நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் மரியோ வர்கஸ் லோசா. சிலர் தங்களின் சுயநலத்துக்காக குடும்ப உறவுகளை சிதைப்பதுடன் மற்றவர்களின் சந்தோஷத்தையும் கெடுத்து விடுகிறார்கள். உறவுகளை ஏற்படுத்தி கொள்வது எளிது, காப்பாற்றுவது மிக மிக கஷ்டம். விட்டு கொடுத்தலும் புரிந்து கொள்ளுதலும் அரவணைத்து போவதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இது வீட்டில் இருந்தால் தாங்க நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் வரும். வீட்டில் இல்லை அப்படின்னா வேலை பார்க்குற இடத்துலையும் கண்டிப்பாக இருக்கவே இருக்காதுங்க. அப்போ எப்படி இருக்கும்? வீடும் கோலாகலமாக தான் இருக்கும், ஆஃபீஸும் கோலாகலமாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் சண்டை. ஒரு காலத்தில் ஆமைகள் அரண்மனையில் செல்லப்பிராணியாக வளர்க்கப்பட்டன. அப்படி ஒரு ஆமை மன்னனின் செல்லமாக விளங்கியது. அந்த அரண்மனையில் வினோதமான முரசு ஒன்று இருந்தது. அதை 4 முறை ஒலித்தால் தேவையான உணவும் தங்க நாணயங்களும் வெளிப்படுமாம். இதற்கு பதிலாக 8 முறை ஒலித்தால் அதிலிருந்து ராட்சச மனிதர்கள் வெளிப்பட்டு தும்சம் செய்து விடுவார்களாம். அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருந்திருக்காரு ராஜா. இந்த முரசை எப்படியாவது தனதாக்கி கொள்ள வேண்டும் என்று ஆமை ஆசைப்பட்டது. அதற்காக ராணியை அடிக்கடி சந்தித்து அவளை புகழ்ந்து பேசி வந்தது. வானலாவ பாராட்டியது. இதனால் புகழுக்கு மயங்காதோர் யார் இருக்கிறார்கள்? இதனால் ராணி மயங்கி போய், உனக்கு என்ன பரிசு வேண்டும் கேள் என்றாள். எனக்கு மாய முரசு வேண்டும் என்றது ஆமை. மகாராணி வேற வழியில்லாமல் மன்னருக்கு தெரியாமல் மாய முரசை ஆமைக்கு பரிசாக கொண்டு வந்து கொடுத்தாள். ஆமாங்க, பாராட்டுக்கு மயங்குனா இப்படி தாங்க ஆகும். பேலன்ஸ்டு மைண்டாக என்னைக்கு இருக்கமோ அப்போ தாங்க நம்மளையும் காப்பாற்றிக்க முடியும், நம்மளை நம்பி இருக்கவங்களையும் காப்பாற்ற முடியும்.
ஆமை அந்த முரசை கண்டவுடன் ரொம்ப பேராசை அது மேலே. 4 முறை அடிப்பதற்கு பதிலாக 16 முறை அடித்தது. அவ்வளோதாங்க. ராட்சச மிருகங்களும் மனிதர்களும் அதிலிருந்து வெளிப்பட்டு ஆமையை கொல்வதற்காக துரத்தினார்கள். கண்ணில் பட்ட வேறு ஆமைகளை எல்லாத்தையும் கொன்று குவித்தார்கள். இந்த ராட்சச மனிதர்களிடமிருந்து தப்பி பிழைக்கவே மன்னரின் ஆமை தண்ணீருக்குள் போய் ஒளிந்து கொண்டது. வெளியே வரவே இல்லை. அன்று முதல் தான் ஆமைகள் தண்ணீருக்குள் வாழத் தொடங்கின என்பது ஒரு கதை. இப்போதும் தன்னை கொல்வதற்காக ராட்சச மனிதர்கள் வெளியே இருக்கிறார்களா என பார்ப்பதற்காகத்தான் ஆமை தண்ணீருக்கிலிருந்து மேலாக வந்து போகிறது என்கிறது அந்த கதை. இது நைஜீரியா பழங்குடி மக்கள் சொல்லும் இந்த கதையில் தனக்கு தேவையில்லாத ஒன்றை அடைய முயன்ற ஆமை முடிவில் உயிர் பயத்தில்தான் அலைகின்றது. இன்று வரைக்கும் அப்படித்தான் அலைஞ்சு கொண்டு இருக்கிறது. மனிதர்களும் இப்படித்தாங்க. தனக்கு என்ன இருக்கோ அதில் சந்தோஷமாக இருக்கணும். அதை விட்டுட்டு பேராசையால் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு உயிர் தப்ப ஒளிந்து அலைகின்றார்கள். இந்த கிரெடிட் கார்டு மாதிரிங்க. டெபிட் கார்டுனா பிரச்சனை இல்லை பாருங்கள். கிரெடிட் கார்டுனா கரெக்டான அந்த டயத்தில் பணம் கட்ட வேண்டிய டயத்தில் என்ன பண்ணணும்? ஓடி ஒளிந்து பயந்து அதுக்கப்புறம் பணத்தை கட்ட வேண்டியதாக இருக்குது. 1000 நற்செயல்கள் நம்மை சுற்றி நடந்தாலும் எதையும் நாம் பின்பற்றுவதில்லை. ஆனால் ஒரே ஒரு மோசடி வேலை நடந்தாலும் அதை நாமும் செய்து பார்த்தால் என்ன என்று யோசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். நல்லதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. கெட்டது தானே ஒட்டி விடுகிறது. அதுக்கு தாங்க இந்த கதைகள் கேட்பது என்பது. நல்லதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது கதைகள் மூலம் மட்டும்தாங்க. பச்சிலைகள் உடலை நலப்படுத்துவதைப் போல தான் கதைகள் மனிதர்களின் அகத்தை நலப்படுத்துகின்றன. கதை கேட்பதும் சொல்லுவதும் வெறும் செயல் இல்லைங்க, டைம் பாசிங் கிடையாது. பரஸ்பரம் உற்சாகம் கொள்ளவும் தைரியம் தரவும் உலகை புரிந்து கொள்ளவும் உதவுவதற்கான வழிகாட்டுதல் தாங்க கதைகள். அதனால்தான் உலகில் லட்சக்கணக்கான கதைகள் கொட்டி கிடக்கின்றன. கதை சொல்லிகளும் உருவாகி கொண்டே இருக்கிறார்கள். அதில் நானும் ஒரு கதை சொல்லி என்பதை நினைக்கும் பொழுது என்னை அங்கீகரித்து அளவுக்கு அதிகமான வியூவர்ஸ் இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால்தான் நிதமும் ஒவ்வொரு விதைகளை நான் விதைத்து கொண்டே இருக்கிறேன். கண்டிப்பாக இது பேம்பு மாதிரி வரும் என்று நம்பிக்கையில் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.